பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதல் பெயர் அல்லாஹ், அதுல வருது. அளவற்ற அருளாளன் அர் ரஹ்மான், நிகரே இல்லாத அன்புள்ளவன் அர் ரஹீம் ஆகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு. அப்ப அல்லாஹ்வை இங்க குறிப்பிடும் போது அல்லாஹ்வுடைய பண்புகளான அர் ரஹ்மான் அர் ரஹீம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதுல முதலாவது அல்லாஹ்ங்கிற பெயர். ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க, அனைத்தையும் எல்லாவற்றையும் எந்த முன்மாதிரியும் எக்ஸாம்பிளே இல்லை, உதாரணமே இல்லை, அப்படி உதாரணமே இல்லாம படைத்து பரிபாலித்து, படைத்தது மட்டுமல்ல வளர்த்து அதை பக்குவமா பாதுகாத்து, படைத்ததோடு வடிவம் கொடுத்து, இது அத்தனையும் செய்யக்கூடிய ஒருவனை குறிக்கின்ற பெயர் அவன்தான் அல்லாஹ். ரப்பை குறிக்கிற பெயர். ரப் என்றால் என்ன? அவன் தான் படைப்பவன், பரிபாலிக்கிறவன், ஆட்சி அதிகாரி, எல்லாமே எல்லா சகல ஆற்றல் கொண்டவன் தான் அல்லாஹ். அப்படிப்பட்ட இறைவனை குறிக்கின்ற சொல்வதற்கான பெயர் தான் அல்லாஹ். இறைவனை அந்த அல்லாஹ்வை குறிப்பதற்கு இது வெறும் ஒரு வார்த்தை அல்ல, பெயர் வித்தியாசம் இருக்குது. வார்த்தைன்னு சொல்லும் போது அது வார்த்தை தான், எந்த வார்த்தையை கொண்டு அந்த அந்த இறைவனை குறிக்கலாம், சொல்லலாம், சரியா? அந்த மாதிரி எந்த வார்த்தையை கொண்டு சொல்லலாம்னா அந்த மாதிரி வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை இல்லை இது. ஏன்னா இது பெயர். அப்படின்னா என்ன? அல்லாஹ் தனக்கு தானே சூட்டிக்கொண்ட பெயர் எது? அல்லாஹ். அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? ஷேக் உசைமீன் குறிப்பிடுறாங்க, அனைத்தையும் படைத்து பரிபாலித்து வடிவம் கொடுத்த இறைவனை சொல்வதற்கான பெயர் இது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் என்று சொன்னா படைப்புகள் வணங்குவதற்கும் கீழ்ப்படிவதற்கும் தகுதியான இறைவன் அர்த்தம். அப்ப அல்லாஹ்ங்கிற பெயர் முதலாவது, அதை நாம் ஈமான் கொள்ளும் போது அல்லாஹ்வுடைய பெயர்னு ஈமான் கொள்ளணும். நம்பர் 1. அது சாதாரண அரபி வார்த்தை இல்லை. அரபியில எவ்வளவு வார்த்தைகள் இருக்குது, ஆனா அந்த மாதிரி வார்த்தைகள்ல 10ஓடு 11 ஒரு வார்த்தை தான் இது. அப்படி அல்ல. வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு மிகவும் அழகான பெயர்கள் உண்டு அப்படி அல்லாஹ் சொல்றான். அந்த மிகவும் அழகான பெயர்கள்ல முதல் பெயர், அந்த அழகான மிக அழகான பெயர் அல்லாஹ் தான்.
அதற்கடுத்துதான் மற்ற பெயர்கள்லாம். அப்போ மிக அழகான பெயரை அல்லாஹ் தனக்கு சூட்டி இருக்கிறான்னு அல்லாஹ் சொல்லி இருக்கும் போது அந்த அல்லாஹ்ங்கிற பெயரை சாதாரணமா ஒரு அரபி வார்த்தை தான் அப்படின்னு நினைக்கலாமா? கூடாது. நாம் ஈமான் கொள்ளணும். அல்லாஹ்வை ஈமான் கொள்ளும் போது அவனுடைய பெயரையும் ஈமான் கொள்றது தௌஹீதுடைய அம்சம். தௌஹீதுடைய வகைகள்ல தௌஹீதுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, அல்லாஹ்வை ஈமான் கொள்வதுன்னா அல்லாஹ் தனக்கு சொன்ன பெயர்களை ஈமான் கொள்ளணும். அவனுடைய அந்த பெயர்கள்ல இருக்கிற அவனுக்கு இருக்கிற பண்புகள் என்னன்னு சொல்லப்பட்டிருக்கோ அந்த பண்புகள் அப்படியே நம்பணும். அந்த பண்புகள் கொண்ட பெயர்கள் எல்லாம் அடுத்துதான் அந்த பண்புகள் யாருக்கு சொல்லப்படுதுங்கிற ஒரு பெயர் இருக்குது தெரியுமா? அந்த பெயர் தான் அல்லாஹ். அப்போ அல்லாஹ்வை ஈமான் கொள்ளும் முதல்ல அல்லாஹ்வை அல்லாஹ்னு அவனுடைய பெயரோடு ஈமான் கொள்வது நம்முடைய கடமை. ரெண்டாவது, அந்த பெயர் அரபியில இருக்கு. அந்த பெயர் அல்லாஹ் அரபு மொழியில, இன்னும் வேறு மொழிகள்ல கூட அந்த பெயர் இருக்கிறதெல்லாம் அறிஞர்கள் ஆய்வின் மூலமா சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா நபிமார்கள் அனுப்பப்பட்ட சமுதாயங்கள் அந்தந்த சமுதாயத்திற்கு அந்தந்த நபிமார்களை அவங்க பேசக்கூடிய மொழியில தான் அல்லாஹ் தஆலா அனுப்பியிருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு அரபி இல்ல, சரியா? அவங்க பேசிய மொழி அவங்களுடைய தாய்மொழி எல்லாம் வேற. அவங்க எகிப்துல பிறந்தாங்க. அப்ப எகிப்து அந்த நாடு பேசிக்கொண்டது அரபு மொழி இல்லை. அப்ப அவங்க கற்றுக்கொண்ட அந்த மொழி, அங்க இருந்த மக்கள் பேசிக்கொண்டது மொழி எபிரேய மொழி, ஹீப்ருன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஹீப்ரு மொழியில தான் அல்லாஹ் தஆலா வேதத்தை இறக்கினான், தௌராத்தை இறக்கினான். தௌராத் இறக்கப்பட்டது அரபி மொழியில இல்ல. அப்போ மூசாவுக்கு இறக்கப்பட்ட வேதத்துல மொழி வேறையா இருந்தாலும், குர்ஆனை போன்ற அரபியில இல்லைனாலும் அந்த மொழியில மூசாவுக்கு அல்லாஹ் தன்னுடைய பெயரை சொல்லியிருப்பான் இல்லையா? அந்த பெயர் அல்லாஹ்ங்கிற பெயரா தான் இருந்துச்சு. அப்ப குர்ஆன்ல இருக்கனாலதான் இது அரபி பெயரு, அதனால இது அரபியில இருக்குது. இதே தௌராத்துல இருக்கும்போது வேற பெயரா வேற மொழியில தான் இருக்குன்னு அர்த்தம் இல்ல. தௌராத்துல இருந்தப்பையும் அல்லாஹ் தனக்கு பெயரா உள்ளதை தானே இறக்கி இருப்பான். அப்ப அந்த பெயர் அல்லாஹ்ங்கிற பெயரா தான் இருந்துச்சு. ஆனா அது அந்த பெயர் அந்த மொழிக்கேத்த மாதிரி உச்சரிப்போடு இருந்திருக்கலாம். அல்லாஹ் அறிந்தவன். அதனாலதான் எலோஹிம் இந்த மாதிரி சில வார்த்தைகள் அந்த மொழிக்கேத்த மாதிரி கொஞ்சம் மாறி இருக்கிறதாக சில அறிஞர்கள் ஆய்வு மூலமா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதோடைய தேவை நமக்கு பெரிய தேவை இல்லை. ஏன்னா அல்லாஹ் தஆலா நமக்கு அவனுடைய குர்ஆனை இறக்கிட்டான், இறுதி வேதம் தெளிவா நம்ம அல்லாஹ்வுடைய பெயர்களை அதுல படிக்கிறோம். நம்முடைய நபி பேசுனாங்க, அந்த நபியின் வார்த்தைகள் மூலமா அல்லாஹ்வுடைய பெயர்களை தெரிஞ்சிருக்கிறோம். இதுதான் அல்லாஹ்வின் பெயரை தெரிஞ்சுக்கிறதுக்கான மூல ஆதாரங்கள். அல் குர்ஆனு அஸ்-சுன்னா.
என்ன? அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் மூலமாகவும் நபியின் வார்த்தைகள் மூலமாகவும் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முந்தைய வேதங்கள்ல இருக்கிறதுல இதோட ஒத்து போறது உண்மை உறுதிப்படுத்துவோம். இதுக்கு முரணாகவோ அல்லது இதுல இல்லாத இருந்தா அல்லாஹ் தான் அறிந்தவன், நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவோம். அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல அவ்வளவு மகத்தான ஒரு பெயர் தான் அல்லாஹ்ங்கிற பெயர். இந்த பெயர் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஏராளமான தடவை 2200 அல்ல 400 சில்லறைக்கு மேல அல்லாஹ் அறிந்தவன், எனக்கு சரியா ஞாபகம் வரல, உலமாக்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க. 2000த்திற்கும் மேற்பட்ட தடவை திரும்ப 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 அல்லாஹ் தஆலா அவனுடைய பெயர்கள்ல அதிகமா சொல்லி இருக்கிற பெயர் எது? அல்லாஹ்ங்கிற பெயர். ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா குர்ஆனுடைய சூரா இப்ராஹிம் 14வது சூராவுடைய ஆரம்ப 2 ஆயத்துகளை ஆதாரமாக குறிப்பிடுவதன் மூலமா அல்லாஹ்ங்கிற பெயருக்குத்தான் மற்ற பெயர்கள் எல்லாம் வர்ணனையாக வரும் அப்படிங்கிறாங்க. அர் ரஹ்மான் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் சொன்னா அர் ரஹ்மான் சொல்லிடலாம். ஆனா அர் ரஹ்மான் எப்படிப்பட்டவன் சொன்னா அங்க அல்லாஹ்னு பொருத்தமா இருக்கும் பதில். யாருன்னு கேட்கும் போதுதான் அல்லாஹ்ங்கிற பதில் பொருத்தமா இருக்கும். எப்படிப்பட்டவன்கிற கேள்விக்கு அல்லாஹ்ங்கிற பெயர், அல்லாஹ்ங்கிற பதில் பொருத்தமாக இருக்காது. ஷேக் உசைமின் சொல்றாங்க ரஹிமஹுல்லா, அரபு இலக்கணத்தின்படியே அல்லாஹுடைய எல்லா பெயர்களும் ஏனைய பெயர்கள் அனைத்தும் இந்த பெயருக்கு வர்ணனையாகத்தான் வரும். அலிஃப் லாம் ரா கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக லிதுக்ரிஜன் நாஸ மினல் ظுலுமாத்தி இலன் நூர் بإذن ربهم إلى صراط العزيز الحميد الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد. ரெண்டாயத்து, முதல் ரெண்டாயத்துகள். அலிஃப் லாம் ரா கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக, நபியே இது ஒரு கிதாப், இது ஒரு வேதம். அன்சல்நாஹு இலைக்க, இதனை நாம் தான் உங்கள் மீது இறக்கி இருக்கிறோம். வானத்தின் மேலே, எல்லா வானங்களுக்கு மேலே உயர்ந்திருப்பவனாகிய பரிசுத்தமானவனாகிய அல்லாஹு அஸ்ஸ வ ஜல், மாண்பும் வலிமையும் மிக்க இறைவன் அல்லாஹ் மேலே இருந்து கீழே இறக்கி இருக்கான். அப்ப அல்லாஹ் எங்க இருக்கிறான்? எல்லா படைப்புகளுக்கும் மேலே இருக்கிறான். அவதான் குர்ஆனை இறக்கி இருக்கிறதா சொல்றான். நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கை, அல்லாஹ் எங்கும் இருக்கான், எதிலும் இருக்கான், தூண்ல இருக்கான், துரும்பு இருக்கான். அல்லாஹ் அனைத்து படைப்புகளுக்கும் தாண்டி உயர்ந்து தனித்து உயர்ந்தவனாக மேலே இருக்கிறான். அதனாலதான் அல்லாஹ் மேலே இருந்து கீழே இறக்கி இருக்கிறான். அந்த அல்லாஹ் சொல்லுகிறான், எதுக்காக இறக்கிறான்?
இலன் நூர், மனிதர்களை இருள்களிலிருந்து வெளியாக்கி வெளியே கொண்டு வந்து ஒளியின் பக்கம் கொண்டு போவதற்காக, பிஇத்னி ரப்பிஹிம், மனிதர்களை அவர்களின் இறைவனாகிய அல்லாஹ்வினுடைய கட்டளைப்படி, அனுமதிப்படி, நபியே நீங்கள் இந்த வேதத்தை கொண்டு, இந்த வேதம் எதற்காக இறக்கப்பட்டா இருள்களிலிருந்து மனிதர்களை அல்லாஹ்வின் கட்டளை, ரப்பின் கட்டளைப்படி நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும். என்ன இருள்? ஷிர்க், குஃபுர், நிஃபாக், பித்அத்துகள், பாவங்கள், அநியாயங்கள், இதையெல்லாம் விட்டு நீங்க நேரான பாதையில, இலா சிராத், நேரான பாதையின் பக்கம். யாருடைய பாதை? இலா சிராத்தில் அசீஸில் ஹமீத், அனைவரையும் மிகைத்தவன், எல்லாரையும் ஜெயிக்கக்கூடியவன், மிகைத்தவனும் எல்லா புகழுக்கும் உரியவனுமாகிய அந்த அல்லாஹ், அந்த ரப்பின் கட்டளைப்படி. இந்த இடத்துல அல் அசீஸ் அல் ஹமீத் என்று அல்லாஹ் தன்னுடைய ரெண்டு பெயர்களை சொல்லியிருக்கிறான். இங்க இதை அல்லாஹ் சொல்லும் போது இதை சொல்லிட்டு அடுத்து எப்படி இந்த பெயரை அல்லாஹ் தாலா அடுத்து இது வந்து இந்த ரெண்டு பெயர்களும் அல்லாங்கிற பெயருக்கு வர்ணனையா தான் வந்திருக்குது. ஆனா அல்லாங்கிற பெயருக்கு இது அல்லாங்கிற பெயர் வேறு எந்த பெயருக்கு வர்ணனையா வராது அப்படிங்கிறதுக்கு இந்த ஆயத்துல ஆதாரம் இருக்குன்னு ஷேக் சொல்றாங்க. எப்படி தெரியுமா? இதை சொல்லிட்டு அல்லாஹ் தாலா இங்க கவனிங்க, இலா சிராத்தில் அசீஸில் ஹமீதில்லாஹி அப்படின்னு தான் சேர்த்திருக்கிறான். அப்படின்னா என்ன? ரெண்டாவது ஆயத்தை ஆரம்பிக்கும் போது இலா சிராத்தில் அசீஸில் ஹமீதுன்னு ஒரு ஆயத்து முடிஞ்சு அடுத்த ஆயத்தை ஆரம்பிக்கும் போது அல்லாஹூ அப்படின்னு ஆரம்பிக்கல. குர்ஆனை கொடுங்க. முஸ்ஹப், முஸ்ஹப் என்று சொன்னால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி இருக்கிற அவனுடைய குர்ஆனுடைய பிரதியை குறிக்கும் புக். அல்லாஹ்வுடைய முஸ்ஹப் இதுதான் குர்ஆனுல் கரீம், அல் குர்ஆனுல் கரீம், சூரா இப்ராஹிம். இங்க பாருங்க, முதல் ஆயத்து அலிஃப் லாம் ரா ஆரம்பிக்குதா? முதல் ஆயத்து எங்க முடியுதுன்னு கேட்டா இலா சிராத்தில் அசீஸில் ஹமீத் முடிஞ்சிருது. அடுத்த ஆயத்தை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ்னு ஆரம்பிக்குது. அல்லாஹ்னு ஆரம்பிச்சா நீங்க எங்க குர்ஆன்ல பாருங்க, அல்லாஹ்னு ஆரம்பிக்கிற ஆயத்து அல்லாஹூ அப்படின்னு இருக்கும். படிச்சிருக்கீங்களா இல்லையா? நாம எல்லாம் நல்லா தெரிஞ்ச ஒரு மகத்தான ஆயத்து எப்படி ஆரம்பிக்குது?
அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அல்லாஹூன்னு ஆரம்பித்து ஆயத்து தொடங்கி போகும். இந்த ஆயத்துல நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹி அப்படின்னு இருக்கும். அல்லாஹில்லதி அப்படின்னு தான் ஓதணும். நீங்க ஓதும் போது அல்லாஹுல்லதின்னு ஆரம்பிக்க முடியாது இந்த இடத்துல. இந்த ஆயத்துடைய இந்த இடம் ரெண்டாவது ஆயத்து அல்லாஹுல்லதி அப்படின்னு ஆரம்பிக்கும். அல்லாஹுல்லதின்னு வேற ஆயத்துல ஏதாவது ஆரம்பிக்கிறது ஞாபகம் வருதா? சொல்லுங்க சொல்லுங்க, ஞாபகம் வருது சொல்லுங்க. இல்ல இல்ல, நான் அல்லாஹு லஹு மாஃபி அதை கேட்கல. அல்லாஹுக்கு அடுத்து அல்லதியோட
الله الذي
அல்லாஹுல்லதி
خلق السماوات.
ஹாஃபிஸ்கள் சொல்லுங்க,
الله الذي خلق سبع سماوات
எங்க வருது இந்த ஆயத்து
سورة الطلاق.
சொல்லுங்க. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இங்க ஹாஃபிஸ்கள் இருக்கீங்களே. சூரா அல் கலம். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இப்ப அந்த ஆயத்தை எடுப்போமா? சூரா அல் கலம், முஹம்மத் அல் ஹதீத் அஸ்-சஃப். அல் கலம். அல் கலம்ல எந்த இடத்துல அந்த ஆயத்து வருது? எங்கன வருது? ஞாபகம் இல்ல? நீங்க தொழுகை நடத்துனீங்கல்ல, நீங்களா ஃபஹதா ஃபர்கான் உங்க தம்பி அவரு, நீங்க அண்ணனா? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். ஆனா உங்களுக்கு அண்ணன் மாதிரி அவரு இருக்காரு, நீங்க தான் ஃபர்ஸ்ட். Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எந்த ஆயத்து நம்பர் என்ன? அத்-தலாக். ஓகேயா? அப்ப நம்ம அங்க போவோமா? அப்ப முன்னாடி போகணுமா? இப்படிதான் நாம படிக்கணும். அத்-தலாக் வந்தாச்சு. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உங்க பேர் என்ன? நசீம். மாஷா அல்லாஹ், கரெக்டா சொன்னீங்க. இங்க பாருங்க, எத்தனாவது ஆயத்து தெரியுமா? கடைசி ஆயத்து, 12வது ஆயத்து, சூரா அத்-தலாக். 12வது ஆயத்தை பாத்தீங்கன்னா, அல்லாஹுல்லதி ஹலக சப்அ சமாவாத்தி வ மினல் அர்தி மிஸ்லஹுன். அந்த ஆயத்து தானே சொன்னீங்க? ஆமா, இன்னும் வேற இடங்கள்ல இருக்கு. இங்க பாருங்க, அல்லாஹுல்லதி, அல்லாஹு இருக்கா இந்த சூரா அத்-தலாக்குடைய ஆயத்துல. ஆனா நாம சூரா இப்ராஹிமுடைய ஆயத்துல இப்ப பார்த்தோமே, அல்லாஹ் இல்லதின்னு இருக்கும். படிச்சோமா இல்லையா? ஏன், என்ன காரணம்? இந்த ஆதாரத்தின் மூலமாக ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் என்ன சொல்றாங்கன்னா, இங்க அல்லாஹ் இல்லதீன லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தி வ வைலுல் லில் காஃபிரீன மின் அதாபின் ஷதீத். அதாவது அந்த அல்லாஹ் அவன் தான் மிகைத்தவன், ஞானமிக்கவன், அதாவது புகழுக்குரியவன்கிறத அல்லாஹ் அங்க குறிப்பிடுறான். வானங்கள் பூமி இருப்பவை அனைத்தும் அவனுக்கு சொந்தமானவை. காஃபிர்கள் நிராகரிப்பவர்கள் அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு, பெரும் கேடு உண்டுன்னு அல்லாஹ் இந்த இடத்துல வவைலுல் லில் காஃபிரீன் அப்படின்னு சொல்றான் இல்லையா? அப்ப இதை சொல்லும் போது இந்த ரெண்டாவது ஆயத்தை எப்படி ஆரம்பிக்குதுன்னா அல்லாஹ் இல்லதின்னு ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டா இதுக்கு காரணத்தை ஷேக் சொல்றாங்க. அல்லாஹ் எனப்படும் இந்த அவனுடைய மாண்புமிகு மகத்தான இந்த பெயர் ஒரு வருணனை பெயரா பண்பு பெயரா வந்திருக்கிறது இப்படி நீங்க சொல்ல மாட்டோம். வருணனையா வரல இங்க, ஏன்னா வர்ணிக்கிற மாதிரி வரல. மாறா எப்படி வந்திருக்குன்னு கேட்டா அது விளக்கம் தரக்கூடிய பெயர்களை கொண்டு வர்ணிக்கப்பட்ட விளக்கம் தரக்கூடிய ஒரு பெயரா வந்திருக்குது. விளக்கம் தருது. யார் அல்லாஹ்ங்கிறது விளக்கம் கொடுக்குது. யார் அல்லாஹ் முன்னாடி யாரை அல்லாஹ் குறிப்பிடுறான்? அல்லாஹ் தன்னை எப்படி குறிப்பிடுறான்? அல் அசீஸ் அல் ஹமீதுன்னு சொல்றான்ல, அந்த அல் அசீஸ் அல் ஹமீதை விளக்கக்கூடிய பெயரா தான் இந்த இடத்துல அல்லாஹி அப்படின்னு வந்திருக்குது. அப்போ அல்லாஹ் எப்படிப்பட்டவன் கேட்கும் போது மத்த எல்லா பெயர்களும் வர்ணனையாக விளக்கமாக வரும். அர் ரஹ்மான் எப்படிப்பட்டவன்கிற கேள்விக்கு பதிலா அல்லாஹ்ங்கிற பேர் வராது. அர் ரஹ்மான் யாருங்கிற கேள்விக்கு தான் அல்லாஹ்ங்கிற பேர் வரும். அப்போ எல்லா பெயருக்கும் டைட்டிலா ஒரு தலைப்பு போல அல்லாஹ்ங்கிற பேர் இருக்குது. அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தாலா இது ஒரு பெரிய ஆதாரம். இந்த வசனத்தில் அல்லாஹ் எனும் அவனுடைய மாண்புமிகு பெயர் ஒரு வருணனை பெயராக பண்பு பெயராக வந்திருக்கிறது என சொல்ல மாட்டான். அப்படி வரலங்கிறாங்க. வருணனை பெயரா பண்பு பெயரா வரல. இந்த மாதிரி வேற எந்த பெயரும் இதுக்கு சரி நிகர் சமானமா இல்லை, சமானமா இல்லை. ஏன்னா இந்த இடத்துல இது ஆதாரம், பெரிய ஆதாரம் அல்லாஹ் இல்லதின்னு வர்றது. நீங்க இதை இலக்கணத்தை படிக்கும்போது இன்னும் டீப்பா விளங்கும். அதனால அதுக்குள்ள ரொம்ப போனா நமக்கு டைம் போயிட்டே இருக்கும். அதனால இது இந்த பாடத்துடைய இந்த இடத்தோட நம்ம நிறுத்துறோம். ஓகே, இதுக்கு அடுத்து ஷேக் உசைமீன் அர் ரஹ்மான் அர் ரஹீம்ங்கிற அல்லாஹ்வுடைய பண்புகள் ரெண்டை குறிக்கூடிய இந்த பெயர்களையும் குறிப்பிடுறாங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா அவருடைய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ல இதை விளக்கி இருக்கிறான். அல்லாஹ்ங்கிற பெயருக்கு அடுத்து அர் ரஹ்மான் அர் ரஹீம் வருது. அப்போ அல்லாஹ்வை குறிக்கிறக்கத்தான் அந்த இடத்துல அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல்லாஹ் குறிப்பிடுறான். அப்ப அர் ரஹ்மான் அப்படின்னு சொன்னா இந்த அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரிய இந்த மகத்தான, இதுவும் ஒரு மகத்தான பெயர் தான். இது அவனை தவிர வேறு யாரையும் சொல்றதுக்கு பயன்படுத்தப்படாது.
அங்கே ஹீ தானே உஸ்தாத்? அங்கே ஹீ கஸ்ரா தானே.
ஆமா, அது இலக்கணப்படி ஹீ வரும். அங்க இலக்கணப்படி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமி, சரியா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் நிர் ரஹீம் நீ அப்ப வரும். ஆனா அது வந்து இலக்கண ரீதியா வர்றது.
அல்லாஹ்ங்கிற பெயரை வர்ணிச்சுட்டு வருது அது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அல் அசீஸ் அல் ஹமீத் அடுத்து அல்லாஹ்ங்கிற பெயர் வரும்போது இந்த இடத்துல வர்ணனையா வரல, வர்ணனை வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அல் அசீஸ் அல் ஹமீதுக்கு அடுத்து மத்த பெயர்கள் அர் ரஹ்மான் அர் ரஹீம் மாதிரி ஒரு பேரா அல்லாஹ்ங்கிற பேர் வரல. ரெண்டாவது ஆயத்தை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ்ங்கிற பெயர்ல ஆரம்பிச்சா அல்லாஹூன்னு அங்க ஆரம்பிக்கலாம். அல்லாஹி தான் அது. முந்தைய பெயரோட சேர்த்து தான் சொல்லணும். அது நம்ம அதான் இலக்கணமா புரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் படிக்கும் போது அந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியலன்னா கவலைப்படாதீங்க, அல்லாஹ் துவா செய்யுங்க, அல்லாஹ் நாடும் போது புரிஞ்சுக்குவீங்க இன்ஷா அல்லாஹ். பி இதுன்னு இல்ல, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அல்லாஹ்வுடைய அனுமதிப்படி நாம் புரிஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடும்போது. அப்போ இங்க அர் ரஹ்மான்ங்கிறது எல்லா படைப்புகளுக்கும் கருணை காட்டக்கூடிய இறைவன் அல்லாஹ். வித்தியாசமே அல்லாஹ் காட்டுறது இல்ல. காஃபிர்கள் முஃமின்கள் வித்தியாசம் அல்லாஹ் காட்ட மாட்டான். ஜின்கள் மனிதர்கள் வித்தியாசம் காட்ட மாட்டான். எல்லா படைப்புகளுக்கும் இந்த பெயர் அல்லாஹ்வை தவிர வேற எந்த படைப்புக்கும் சூட்டவும் படாது. ஆகவேதான் நாம யாரையும் ரஹ்மான் சொல்லக்கூடாது. ஆகவேதான் நாம அப்துர் ரஹ்மான்னு சொல்றோம். ரஹ்மானின் அடிமை யார்? அல்லாஹ். அல்லாஹ் யாரு? அர் ரஹ்மான். அந்த அர் ரஹ்மானுடைய அடிமை தான் அப்துர் ரஹ்மான். அப்ப அல்லாஹ்வுடைய விசாலமான அளவே இல்லாத கருணையை சொல்லக்கூடிய அந்த பண்பு அல்லாஹ்வுக்கு இருக்குன்னு சொல்றதுதான் அர் ரஹ்மான் சிஃபத். அடுத்தது அர் ரஹீம். இந்த பெயர் அல்லாஹ்வுக்கும் அவன் அல்லாதவர்களுக்கு கூட சொல்லப்படும். ஏன்னா இது அன்பை சொல்ற பெயர். அன்பு உள்ளவங்க எல்லா மனிதர்களும் உண்டு, மிருகங்கள்ல கூட உண்டு. அன்பு ஒருத்தர் மீது இன்னொருத்தருக்கு அன்பு வர்றது. ஆனா அர் ரஹீம்னு சொன்னா அல்லாஹ் தான் குறிக்கும் அது. ஆனா ரஹீம்னு சொல்லும் போது மற்ற படைப்புகள் கூட சொல்லுவோம். ஏன் ரசூலுல்லாவை கூட அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ரஹீம்னு சொல்லியிருக்கிறான். அன்பாளர். ஏன்னா முஃமின்கள் மீது அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர். அன்பும் இரக்கமும் உள்ள ஒரு தன்மை தான் ஒரு ரஹீமுக்கு இருக்கிற தன்மை. ஆனா அதுல விசாலமா எந்த எல்லையே இல்லாத அளவுக்கு, நிகரே இல்லாத அளவுக்கு அல்லாஹ் காட்டுறான் இல்லையா அந்த அன்பும் கருணையும். அதனால தான் அல்லாஹ்வை அர் ரஹீம்னு சொல்றது. ரஹ்மான் அர் ரஹ்மான் அல்லாஹ் மட்டும்தான். அது ரஹ்மான் சொன்னாலும் சரி அர் ரஹ்மான் சொன்னா அல்லாஹ் மட்டும்தான் குறிக்கணும். அது ரஹீம்ங்கிறது அல்லாஹ்வுக்கு குறிக்கப்படும், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு சொல்லப்படும். அல்லாஹ் அல்லாதவர்களை பார்த்து அவர் ஒரு ரஹீமுங்கன்னு சொல்றதுனால ஷிர்காயிராது. அந்த இடத்துல கருத்து என்ன கேட்டா அவர் ஒரு மனிதன்கிற முறையில ஒரு அன்புள்ள மனுஷன் அர்த்தம். இந்த அன்பு ரஹம் காட்டுறது, கருணை காட்டக்கூடிய பண்பு எல்லாருக்கும் இருக்கு. ஆனா கருணை காட்டக்கூடிய எல்லாரும் ரஹ்மான் அல்ல, அல்லாஹ் மட்டும்தான். கருணை காட்டுறவங்க எல்லாரிலும் ரஹீம் இருக்கிறாங்க, அவங்க ரஹீமா இருப்பாங்க.
ஆனா அல்லாஹ்வை போல ரஹீமாக இருக்க முடியும். அவன் தான் அர் ரஹீம். அர் ரஹீம்ங்கிறது விசாலமா அலிஃப் லாமோட வரும்போது விசாலமான தன்மையை குறிக்கக்கூடிய வார்த்தை அது அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் இங்க குறிப்பிடுறாங்க. அர் ரஹ்மான் என்பது விசாலமான அளவற்ற கருணையை தன்னகத்தே கொண்டிருப்போன் என்று அல்லாஹ்வை குறிப்பிடுவது. அர் ரஹீம் என்பது அந்த கருணையை பிறர் மீது பொழிகின்றவன் என்பதை குறிப்பிடுகிறது. அர் ரஹ்மானுடன் அர் ரஹீம் என்பது சேர்ந்து வரும்போது இதன் பொருள், இந்த ரெண்டு சேர்ந்து வந்துச்சுன்னா தனது அடியார்களில் தான் நாடுபவர்கள் மீது மட்டும் கருணை பொழிகின்றவன் அர்த்தமாயிரும். அர் ரஹீமுடைய வார்த்தை அர் ரஹ்மானோடு சேர்ந்து வரும்போது ஸ்பெஷலா என்ன அர்த்தம் வந்துரும் தெரியுமா? தா யாருக்கு ரஹீமாக ஸ்பெஷலா கருணை காட்டும் விரும்பினா அவர்கள் மீது அவன் கருணை காட்டுகிறான், அவன் தான் அர் ரஹீம். ஆகவேதான் முஃமின்கள் மீது அல்லாஹ் ரொம்ப கருணை காட்டக்கூடியவன், அன்பு காட்ட, அதனாலதான் மன்னிக்கிறான். மறுமையிலே முஃமின்கள் முஸ்லீம்கள் அல்லாஹ் தஆலா அவங்க ஷிர்க்கும் குஃபுரும் செய்யாதவர்களாக இருந்தா அவங்களுடைய பெரும்பாவங்க அல்லாஹ் தன் நாடினால் மன்னிச்சிருவான். ஆகவேதான் அர் ரஹீம் முஸ்லீம்கள் எல்லார் மீதும். முஸ்லீம்கள் எவ்வளோ வழிகட்டவர்கள், பாவிகள், மோசமானவர்கள் இருப்பாங்க, இருக்கத்தான் செய்யறாங்க இல்லையா? அல்லாஹ் நாடினா வழிகட்டவர்களை கூட அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில மன்னிச்சிடலாம். அவன் அர் ரஹ்மான் அர் ரஹீம். அல்லாஹ் தன் நாடினா வழிகட்டவர்களை மன்னிப்பான். ஆமா, பாவங்களை செய்தவங்க மன்னிப்பான், அல்லாஹ் நாடினா மன்னிப்பான். ஆனா யாரை மன்னிப்பான் நமக்கு தெரியாது. சரி, நாடினா தண்டிக்கவும் செய்வான், அல்லாஹ் நம்மை பாதுகாக்கும். ஓகே, யுஅத்திபு மை யஷா வ யர்ஹமு my யஷா வ இலைஹி துக்லபூன். தான் நாடுபவர்களை தண்டிப்பான், தான் நாடுவோருக்கு கருணை காட்டுவான், அவன் பக்கம்தான் நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுகிறீர்கள். அல்லாஹ் தஆலா சூரா அல் அன்கபூத் 29வது சூராவுடைய 21வது ஆயத்துல 21. தமிழ்ல சில நேரத்தை சொல்லும் போது சட்டுன்னு புரிய மாட்டேங்குதோ, நம்பர் சொல்லும் போது 21வது அப்படின்னு சொல்றாங்கன்னு 21 29 அப்படின்னு சொன்னோன்னே என்னங்க 29 தான் நம்ம சொல்லுவோம், 29 9 தான் சொல்லுவோம் நாம, 9 அப்படிங்கிறாங்களே, கன்ஃபியூஸ் ஆயிடும், நீங்க பழகிக்குங்க. 21 29ல 21. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இது ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா கொடுக்கிற விளக்கங்கள்ல உள்ள ஆதார குறிப்புகள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல சந்திப்போம்.